வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
ருத்ரகுமார்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
சிலாம்பாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டம், உத்திரமேரூர் வட்டம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கான், இதுவும் அதுவும்.
யார் வாங்கி கொடுத்தாருங்க?
ஆ, erodemanikandan அண்ணன் வாங்கி கொடுத்தாரு.
எல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி பட்ஜெட்டில் அமைஞ்சிச்சிங்களா?
ஆ, நல்ல பட்ஜெட் தான் அமைச்சது.
எப்படி பார்த்து வாங்கி தராருங்க?
ஆ, பரவாயில்ல, நல்லா தான் பார்த்து வாங்கி கொடுக்குறாரு.
ஆ, நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க அவர்கிட்ட? எந்த மாதிரி ரகம் வேணும் என்ன ஏதுன்னு சொன்னீங்களா?
இந்த மாதிரி ஹெச்எப் நல்ல பிரீடாக ஓணுன்னு கேட்டான். அதுக்கேற்ற மாதிரி அவர் அனுசரித்து நல்ல பிரீடாக வாங்கி கொடுத்தாரு.
எத்தனை லிட்டரு பால் கறக்கிற மாதிரிங்க?
இது நேரம் பத்து பத்து கறக்குன்னாரு, அது ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கறக்குன்னாங்க.
இதுக்கு முன்னாடி மாடு வச்சுருக்கீங்களா?
ஆ, இதுக்கு முன்னே மாடு இருக்குங்க.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
ஒரு நாலு மாடு வீடு இருக்குது.
தீவனம்லாம் என்ன மேற்கொள்கிறீங்க?
ஆ, தீவனம் எல்லாம் நாங்கள் இப்போ அந்த அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தீவனம் மாற்றி மாற்றி கொடுப்போம் நாங்கள்.
ஆ,
இதுங்கேருந்து போனால் தான் தெரியும் என்ன தீவனம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்குறான்.
அப்படிங்களா?
ஆமாம்,
ஃபோன் பண்ணாங்க ஃபோன் எடுக்கிறாருங்களா?
அதெல்லாம் நல்லா ரெக்கமெண்டேஷன்லாம் நல்லா பண்ணுறாருங்க.
ரெஸ்பான்ஸ் நல்லா கொடுக்குறாரு.
ஆமாம்.
சரி, உங்கள் ஊர்லேருந்து வேறு யாருக்காவது நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லா பார்த்து வாங்கி தர ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
ஆ, எல்லாம் அதெல்லாம் அந்த குறையெல்லாம் வாங்கி தருவாருங்க.
நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? சொல்லுவீங்களா?
ஆ, சொல்லுவேன், கண்டிப்பாக வாங்கி யாருக்குன்னா நாங்கள் சொல்லுவோம் நாலு பேருக்கு. பரவாயில்ல, அண்ணங்கிட்ட மாடு வாங்கினா நல்லா அனுசரித்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லாங்க.
நல்லா இப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்கெலாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
அண்ணன் தான் வண்டி அரேஞ்ச் பண்ணி தரேன்னாரு.
வண்டி அரேஞ்ச் பண்ணி தரீங்களா?
ஆமாம், அவர்கிட்ட தான் சொல்லியிருக்கிறோம்.
சரிங்க, எல்லா வசதியும் இங்கேருந்து பண்ணி தருவாங்க.
ஆமாம் ஆமாம், வந்தால் போதும்.
நீங்கள் வந்தால் போதும். ஆனால் நேராக வரணும்.
ஆமாம், நேராக வந்து பார்த்தா அவருக்கு ஏற்ற மாதிரி மாடுங்க, நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மாட்டை வாங்கி கொடுக்குறாருங்க.
எவ்வளோ நேரம் ஆச்சுங்க இந்த மாடு எடுக்கிறதுக்கு?
நாங்கள் வந்தோம், மணி ஒரு அஞ்சு மணிக்கே வந்தோம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் நல்ல மாடாக பார்த்து எடுத்து கொடுத்தாருங்க.
அவ்வளோ நேரம் எடுத்துருக்குன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையலான்றதுக்காக.
ஆமாம், பிடிச்ச மாதிரி அமையல, அதுக்கப்புறம் தான் அமைஞ்சது மாடு.
சரிங்க, நன்றிங்க.
ஆ சரி, ஓகே. ஆ சரி, நன்றி.